Tamil சினிமாவில் குறுகிய காலத்திலேயே பிரபல நடிகையாக மாறியவர்தான் லக்ஷ்மி மேனன். இவர் சசிகுமார் நடிப்பில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளியான சுந்தரபாண்டியன் படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமானார். இப்படத்தை தொடர்ந்து கும்கி, பாண்டிய நாடு, குட்டிப்புலி அடுத்தடுத்து பல வெற்றி படங்களை கொடுத்து டாப் நடிகையாக மாறினார். கடைசியாக இவர் நடிப்பில் சந்திரமுகி டூ திரைப்படம் வெளிவந்தது. இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறவில்லை. இந்த நிலையில் பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட லக்ஷ்மி மேனன் தனது முன்னாள் காதலன் குறித்து பேசியுள்ளார். அதில் அவர் கூறுகையில், எனக்கு ஒருவரை பிடித்துவிட்டால் நேரடியாக சொல்லிவிடுவேன், சொல்லியும் இருக்கிறேன். அப்படி சொல்லி அவருடன் எனக்கு காதல் ஏற்பட்டது. பள்ளியில் படிக்கும்போது அவரை காதலித்தேன். அவரிடம் நிறைய பேசி இருக்கிறேன். ஆனால் டேட்டிங் செய்தது கிடையாது. சினிமாவில் தொடர்ந்து பட வாய்ப்புகள் வந்து கொண்டு இருந்தது. என்னால் படிப்பை தொடர முடியவில்லை. மேலும் காதலையும் தொடர முடியவில்லை என்று லக்ஷ்மி மேனன் கூறியுள்ளார்.